நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கள் கிழமை. கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கிறோம் என்கிற வார்த்தைகள். கடவுள் நமக்கு பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை அளித்திருக்கிறார். ஆகவே தான் நாம் அப்பா தந்தையே என்று அழைக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு செவிசாய்க்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதித்து மகிழ்வோம்.
ஆண்டவராம் நம் இறைவனே, மீட்பளிக்கும் கடவுள். ஆண்டவராம் நம் இறைவனே, மீட்பளிக்கும் கடவுள்.
இன்று திருப்பாடல் 68 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். இந்த பல்லவி வார்த்தைகளை நாம் சொல்லி துதிக்கிற போது கடவுள் நமக்கு மீட்பளிக்கும் தெய்வமாக வெளிப்படுகிறார். இந்த மீட்பை வழங்குகிற வல்லமையும் ஆற்றலும் உடைய ஒரே கடவுள் நம் ஆண்டவராகிய கடவுள். இந்த நல்ல தெய்வத்தை நாம் புகழ்ந்து பாடி ஆராதித்து அவர் அளிக்கிற மீட்பின் அருளை பெற்றுக்கொள்வோம்.
ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள், அவரை வெறுப்போர் அவர் முன்னிலையிலிருந்து ஓடிப்போவர். இந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது கடவுளுக்கு உகந்த பிள்ளைகள் அவருடைய இரக்கத்தினால் நிரப்பப்படுவார்கள் என்றும், அவர்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய எல்லா சக்திகளையும் கடவுள் முறியடித்து அவர்களுக்காய் கடவுளே போராடுவார் என்கிற வார்த்தைகளை எல்லாம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த அன்பு தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் கடந்து வருகிற எல்லா விதமான வேதனைகள், உங்களுக்கு எதிராக செயல்படுத்தப்படுகிற காரியங்களை எல்லாம் அவர் முறியடித்து வெற்றியளிப்பார். இந்த நல்ல தெய்வத்தை நாம் பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள்.
தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றார். இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கிற போது தனித்திருக்கிற நமக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகிறார் என்கிற வார்த்தை, இதோ நாம் வழியற்று நிற்கிற பிள்ளைகளாக இருந்தோம் என்றால் கடவுள்தாமே நமக்கு வழிகாட்டுகிற, நமக்கு வாழ்வினுடைய ஆதாரங்களை தருகிறவராக இருக்கிறார். இதோ இந்த நாளில் அவர் தரும் ஆசிர்வாதத்தால் நிறைந்த பிள்ளைகளாக அவரை போற்றி புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். ஆண்டவராம் நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இரக்கம் நிறைந்த கடவுளுடைய கரத்தில் எங்களை ஒப்படைக்கிறோம். பரிசுத்தமும் இரக்கமும் உம்மிடமிருந்தே எங்களுக்கு நிறைவாய் கிடைக்கிறது. இதை நம்பியிருக்கிற நாங்கள் உம்மையே சார்ந்து வாழவும் உம்முடைய இரக்கத்தில் எந்நாளும் நிலைத்திருக்கவும் உதவியருளும். உம்முடைய ஆசீர்வாத கிருபைக்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.